ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ பொய் சொல்றோம். ஒரு நாளை கடந்து போனோம் அப்படின்னாலே கண்டிப்பா ஒரு பொய்ய சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒரு பொய் சொன்னா அதை மறைக்க 1000 பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொய்யை உண்மைப்படுத்துறதுக்காக அடுத்தடுத்து அடுத்தடுத்து பொய் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால பொய் சொல்லாதீங்க அப்படின்னு எல்லாரும் நமக்கு சொல்லி தருவாங்க. இந்த பொய் சொல்றது குற்றம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு தெரியும். ஆனாலும் நம்ம சொல்லிட்டே தான் இருக்கோம். 2002ல ராபர்ட் ஃபெல்ட்மேன் அப்படின்றவர் ஒரு ரிசர்ச் செய்யறாரு. இதுல எல்லா மனிதனும் ஆவரேஜா ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கும் 2ல இருந்து 3 பொய் சொல்றாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காரு. சோ எல்லாருமே ஒரு பொய் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு. இந்த பொய் சொல்றதுனால சைக்காலஜிக்கலா ஒரு அஃபெக்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, பொய் சொன்னா நமக்கு வந்து கஷ்டமா இருக்கும், பொய் தவறானது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணிருப்போம். பொய் சொல்லும் போது ஏன்டா சொன்னோம் அப்படின்ற ஒரு கில்ட் இருக்கும். ஸோ சைக்காலஜிக்கலா ஒரு அஃபெக்ட் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா பிசியாலஜிக்கலா ஒரு அஃபெக்ட் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுமா? நம்ம பொய் சொல்றது உடல்ல பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா அதை நம்ப முடியுமா? அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சைக்காலஜிக்கலா எந்த ஒரு விஷயம் நம்மளை அஃபெக்ட் பண்ணாலும் அது பிசியாலஜிக்கலா மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம மைண்டும் பாடியும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆனது. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்ப நம்ம எக்ஸாம் எழுத போறோம். அந்த எக்ஸாம்ல நமக்கு ஒண்ணுமே தெரியல, ரொம்ப முக்கியமான எக்ஸாம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். நமக்கு வயிறு கலக்க ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்கும். இது எதனால அப்படின்னா, நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும்போது நம்ம பாடியில சேஞ்ச் உருவாகுது அப்படின்றதுனால. அதே மாதிரி நமக்கு ஒரு ஃபீவர் இருக்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயங்களை நம்மளால யோசிக்க முடியாது, முடிவெடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஃபீவர்ல டயர்டா இருக்கனால நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் தோணும். இந்த மாதிரி மைண்டும் பாடியும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆன விஷயம். இதுதான் கட் பிரெயின் ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கட், நம்மளோட வயிறும் பிரெயின், நம்மளுடைய மூளையும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. நம்ம பொய் சொல்லும் போது நம்ம பிரெயின்ல மாற்றத்தை உண்டாகுது. இத பாலிகிராஃபி டெஸ்ட்ல இருந்து எடுக்கிறாங்க. நம்ம பொய் சொல்லும் போது நம்மளோட பிரெயின்ல ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரெஸ் ஃபார்ம் ஆகுது. இந்த கெமிக்கல் ஸ்ட்ரெஸ் பிரெயின்ல இருக்கக்கூடிய லிம்பிக் சிஸ்டம் அப்படின்ற ஒரு பார்ட்டை ஆக்டிவேட் பண்ணுது. அது ஆக்டிவேட் ஆன உடனே நம்ம ஃபிளைட் அண்ட் ஃப்ரைட் ரியாக்ஷன் உருவாகுது. இப்ப நம்ம ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்னா நம்ம பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், அதே மாதிரி ஒரு பொய் சொல்லும் போது நம்ம பாடியில ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே ஃப்ரெக்வெண்டா நம்ம செஞ்சுட்டே இருக்க இருக்க இந்த ரியாக்ஷன் அதிகமாயிட்டே போயிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகுது, ஆன்சைட்டி உருவாகுது. இதனாலதான் தேவையில்லாத ஒரு பயம் உருவாகுது, நமக்கு கவலை உருவாகுது. இது எல்லாத்தையுமே இதனாலதான் நடக்குது. பொய் சொல்றது நம்மளோட ஹெல்த்துக்கே அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றதுதான் இன்னைக்கு ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா ஏன் ஒரு பொய் இவ்ளோ பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கூட கனெக்ட் ஆகுற விஷயமே நம்பிக்கை தான். நம்பிக்கையின் அடிப்படையில தான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கூட சேர்ந்து பழகுறான். இப்ப என் கூட இருக்கவங்க பொய் சொல்லிட்டே இருக்காங்க, பொய்யான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்க கூட நான் இருக்க மாட்டேன். இதே மாதிரிதான் எல்லா மனிதனுக்கும் ஒரு கனெக்ஷன் உருவாகிறது இந்த நம்பிக்கையோட பேசிக் தான். அதே மாதிரி நான் என்ன ரெப்ரசன்ட் பண்ணும்போதும் நம்பிக்கையான ஒரு மனிதரா தான் காட்டுவேன். உண்மையான ட்ரஸ்ட் ஒர்த்தியா இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தான் நான் காட்டுவேன். ஏன்னா என் கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி தான் காட்டுப்பேன்.
அப்போ ஒரு நம்பிக்கைக்கு எதிரா இருக்கக்கூடிய விஷயம் பொய். நான் பொய்ய பேசும்போதோ பொய்யான நடவடிக்கையில் ஈடுபடும் போதோ என்ன பற்றின தவறான ஒரு பிம்பம் உருவாகுது, அதனால மக்கள் என் கூட சேர்ந்து இருக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக பொய் நம்ம பேச மாட்டோம். நம்பிக்கை அதிகமாகிறதுக்காக உண்மையான மக்களாக வாழ ஆரம்பிப்போம். சைக்காலஜிக்கலா ரெண்டே விஷயத்துக்காக தான் நம்ம பொய் சொல்றோம். எதுக்காக? ஒண்ணு, அடுத்தவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக. இப்போ மனைவி சமைச்ச சாப்பாடு நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோம், அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்றதுக்காக பொய் சொல்றோம். ரெண்டாவது, நான் ஏதாவது குற்றம் செஞ்சுட்டேன் அப்படின்னா அதை மறைக்கிறதுக்காக, ஏன்னா என்ன பத்தின தவறான பிம்பம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பொய் சொல்லக்கூடியவங்களா இருக்கு. சைக்காலஜிக்கலா இது ரெண்டு தான் ரீசனா இருக்கு. ஏன் பொய்ய பத்தி இவ்வளவு தூரம் பேசுறோம் அப்படின்னா, அல்லாஹ்வும் பொய்ய பத்தி அதிகமா பேசுறான், இஸ்லாமும் பொய்ய பத்தி அதிகமா பேசுது. இஸ்லாத்தை பொறுத்தவரை பொய் ரெண்டு வகையா பிரிக்கப்படுது. ஒண்ணு, அல்லாஹ்வின் மீது பொய் சொல்வது. ரெண்டாவது, நம்ம அன்றாட வாழ்க்கையில பொய் சொல்றது. யார் அல்லாஹ்வின் மீது பொய் சொல்றாங்களோ அவங்க வெற்றி அடைய மாட்டாங்க, அவங்க நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வின் மீது பொய் சொல்றதுன்னா என்ன? இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு கடவுள் தான் இருக்க முடியும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா மனிதனும் இதை அக்செப்ட் பண்ற விஷயம் தான். ஆனா பல கடவுள்களை ஏற்படுத்துறது ஒரு பொய்யான விஷயம். ரெண்டாவது, இறைவனோட முகத்தை நம்ம கற்பனை பண்ண முடியாது, நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த கடவுளுக்கு ஒரு உருவத்தை கொடுக்கறது, பல உருவங்களை ஏற்படுத்துறது பொய்யான விஷயம் அப்படின்றது. இதுதான் அல்லாஹ்வின் மீது பொய்யை ஏற்படுத்துவது. இதை செய்யறவங்களுக்கு வெற்றி கிடையாது, நிச்சயமா அவங்க நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றான். இது அல்லாஹ்வின் மீது பொய் கூறுவது. ரெண்டாவது, நம்ம அன்றாட வாழ்க்கையில பொய் சொல்றது. நம்ம எல்லா விஷயத்துக்காகவும் பொய் சொல்றோம். வியாபாரத்துல பொய் சொல்றோம், வீட்டு வாழ்க்கையில பொய் சொல்றோம், நம்ம நகைச்சுவைக்காக நிறைய பொய்ய சொல்றோம். ஒரு சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நீங்க ரொம்ப நகைச்சுவையா பேசுறீங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உண்மையை மட்டும்தான் பேசுறேன் அப்படின்னு. இப்போ நகைச்சுவைக்காக கூட பொய் சொல்லக்கூடாது அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. அப்ப அன்றாட வாழ்க்கையில நம்ம பொய் சொன்னா எவ்வளவு பெரிய குற்றம், மறுமையில எவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் இஸ்லாம் கற்றுத்தருது. அல்லாஹ் நாளைக்கு மறுமையில 3 பேரை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், கண்ணியப்படுத்த மாட்டான், அவங்களுடைய தண்டனை மிக்க வேதனையுடையதா இருக்கும். யார் அந்த 3 பேர் அப்படின்னா, கெண்டைக்காலுக்கு கீழே ட்ரெஸ் போடுறவங்க. ஆண்கள் இதை செய்யக்கூடாது. கெண்டைக்காலுக்கு கீழே ட்ரெஸ் போட்டு அதை தரையில இழுத்துட்டே போக கூடாது. அப்படி செய்யறவங்கள அல்லாஹ் பார்க்க மாட்டான். ரெண்டாவது, செஞ்ச உபகாரத்தை சொல்லி காட்டுறவங்க. நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் உன்னை இப்படி பாத்துக்கிட்டேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறவங்கள அல்லாஹ் நாளைக்கு மறுமையில ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். மூணாவது, பொய் சத்தியம் செய்யக்கூடியவங்க. இதை நான் செய்ய மாட்டேன்னு தெரியும், ஆனாலும் இதை நான் கண்டிப்பா செஞ்சிடறேன், சத்தியமா நான் செஞ்சிடறேன் இப்படின்னு பொய் சத்தியம் செய்யக்கூடியவங்க. இந்த 3 பேரை அல்லாஹ் நாளைக்கு மறுமையில ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பொய்யான நடவடிக்கையில ஈடுபடக்கூடாது. இதான் அந்த ரிசர்ச்ல பார்த்தோம். அப்போ நம்ம பொய்யான நடவடிக்கையில ஈடுபடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய் ஈமானை தின்றுவிடும் அப்படின்னு. இவ்ளோ அழகா யாராலையும் ஒரு உதாரணத்தை சொல்ல முடியாது. ஈமான்னா நம்பிக்கை. நம்ம இந்த சைக்காலஜில பார்த்தோம், நம்பிக்கையை பிரேக் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா பொய் அப்படின்னு. இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கும் நமக்குமான நம்பிக்கையை பிரேக் பண்ணக்கூடியது, அதை விழுங்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த பொய். அதனால நீங்க பொய் சொல்லாதீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கும் போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இவ்வளவு வேல்யூபிள் அப்படின்றது தெரிய ஆரம்பிக்குது. சோ இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பொய் அப்படின்றது நம்ம உண்மைத்தன்மையை போக்கி போலியா நடிக்கக்கூடிய, போலியா வாழக்கூடிய ஒரு மனிதனை உருவாக்குது. அதனால பொய் சொல்லக்கூடாது. அல்லாஹ்வின் மீதும் பொய் சொல்லக்கூடாது, அல்லாஹ்வுடைய சக்தியின் மீது வல்லமையின் மீதும் பொய் சொல்லக்கூடாது, நம்ம அன்றாட வாழ்க்கையிலும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்றது தெரியுது. அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த உலகமே அழகான பொய் அப்படின்னு சொல்றான். இதுல வீணும் விளையாட்டும் தவிர ஒண்ணுமே இல்லை அப்படின்றான். இப்ப நம்ம ஒரு விளையாட்டு விளையாடுறோம், கேண்டி கிரஷ் விளையாடுறோம், அதுல நமக்கு நிறைய ரிவார்டு தருவாங்க, காயின்ஸ் தருவாங்க, டைமண்ட்ஸ் தருவாங்க. இதெல்லாம் வச்சு நமக்கு எந்த யூஸும் இல்லை அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியும். ஆனாலும் அதை விளையாண்டு நம்ம சேர்த்து வைக்கக்கூடியவங்களா இருக்கும். இதே மாதிரிதான் இந்த இம்மை வாழ்க்கையும். இந்த இம்மை வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வமோ பேரோ புகழோ சந்தோஷமோ எதுவுமே நிலை இல்லாதது, இதை வச்சு எந்த யூஸுமே இல்லை அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனாலும் அதை நம்ம சேர்த்து வைக்கிறோம், ஆனாலும் அதை அடையிறதுக்காக ஓடுறோம். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகம் ஒரு அழகான பொய், இந்த பொய்யில உங்களை ஓட வச்சுட்டே இருக்கும். யார் அல்லாஹ்வின் பக்கம் மீள்றாங்களோ அவங்களுக்கு வெற்றி அப்படின்னு. இந்த உலகத்திலே ஒரே ஒரு உண்மையான விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? இந்த குர்ஆன் தான், அல்லாஹுடைய வார்த்தை. அல்லாஹ் உண்மையானவன், அல்லாஹுடைய வார்த்தை உண்மையானது. அப்போ யார் உண்மையை எடுத்துரைக்கிறாங்களோ, அல்லாஹுடைய வார்த்தைகளை இந்த குர்ஆனை கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ, அதை மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கிறாங்களோ, அவங்க மட்டும்தான் உண்மையில இருக்காங்க, சத்தியத்துல இருக்காங்க அப்படின்றத அல்லாஹ் சொல்றான். சோ இன்ஷா அல்லாஹ் நம்மளும் உண்மையை மட்டும் பேசக்கூடிய மக்களாக இருப்போம். நம்மளுடைய அன்றாட வாழ்வில உண்மையை நிலைப்படுத்தக்கூடிய மக்களாக இருப்போம். இந்த உண்மையான சத்தியமான அல்லாஹுடைய வார்த்தையை எல்லாருக்கும் எடுத்து சொல்லக்கூடியவங்களாக இருப்போம். இதன் மூலமா வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம்மள அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.